அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்மளோட ராசிக்கு நம்ம செய்ய வேண்டிய தானங்கள் என்ன அப்படிங்கறத பத்தி பார்க்க போறோம். மேச ராசிக்காரங்க குலதெய்வ வழிபாட்டை தவறாமல் செய்ய வேண்டும். சிவன் கோயில்களுக்கு சென்று வரும்போது வாசல் உள்ள ஏழைகளுக்கு தவறாமல் தானம் செய்ய வேண்டும். பணக்காரராக விரும்பும் மேச ராசிக்காரர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான பொருட்கள் தானம் செஞ்சா நல்ல பலன் கிடைக்கும். அடுத்தது ரிஷபம். ரிஷப ராசிக்காரங்க செவ்வாய்க்கிழமையில சாம்பார் சாதம் தானம் செய்ய வேண்டும். இதனால செல்வ வளம் பெருகும். மேலும் ஏழை பெண்களின் திருமணத்துக்கு உங்களால் முடிந்த பொருட்களை தானம் செய்யுங்கள். இதனால தடையில்லா முன்னேற்றம் ஏற்பட ஆரம்பிக்கும். அடுத்தது மிதுனம். மிதுன ராசிக்காரங்க தவறாம பித்ரு வழிபாடு செய்ய வேண்டும். புதன் கிழமையில பெருமாளையும் தரிசனம் செய்ய வேண்டும். வெண்பொங்கல் உங்களால் முடிந்த அளவுக்கு தானம் கொடுங்க. எல்லா விதமான செல்வம் தேடி வரும். மேலும் ஏழை மாணவர்கள் படிப்புக்கு பணம் தானம் கொடுப்பது நல்லது. அடுத்தது கடக ராசிக்காரங்க. கடக ராசிக்காரங்க பசுமாட்டுக்கு உணவு தானம் செய்வதை வழக்கமா கொள்ள வேண்டும். இது குடும்பத்துல வறுமையை விரட்டி செல்வத்தை சேர்க்க உதவும். மேலும் ஏழை நோயாளிகளுக்கு மருந்து வாங்கி தானம் கொடுத்தால் உங்களுக்கு நிம்மதியான வாழ்வு கிடைக்கும். அடுத்தது சிம்மம். சிம்ம ராசிக்காரங்க ஏழை எளியோர்களுக்கு அடிக்கடி தயிர் சாதம் தானம் செய்ய வேண்டும். இதனால உங்கள் மனதுல அமைதி ஏற்படும். மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையானதை கேட்டு வாங்கி கொடுங்க. அது புண்ணியத்தை சேர்க்கும். அடுத்தது கன்னி. கன்னி ராசிக்காரங்க குரு பகவானை தவறாம வழிபட வேண்டும். கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு கோதுமையால் ஆன இனிப்பு மற்றும் உணவுப் பொருட்களை தானம் செய்ய வேண்டும். மேலும் ஏழை மாணவர்களுக்கு நோட்டு, பென்சில், பேனா வாங்கி கொடுக்கலாம். இது உங்களோட வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்கு உதவும். அடுத்தது துலாம் ராசிக்காரங்க விநாயகர் வழிபாடு கை கொடுக்கும். அடிக்கடி ஏழை எளியோர்களுக்கு வெண்பொங்கல் தானம் செய்யுங்க. இதனால புதிய சொத்து உங்களுக்கு வந்து சேரும். மேலும் ஆதரவற்ற இல்லங்கள்ல தங்கி படிக்கும் மாணவ மாணவியருக்கு படிப்புக்கு உதவித்தொகை தானமா கொடுங்க. அது உங்களோட வாரிசுகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது விருச்சகம். விருச்சக ராசிக்காரங்க தங்களால் இயன்ற அளவு மாற்றுத்திறனாளிகளுக்கு தானம் செய்ய வேண்டும். கடன்கள் தீர லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு பானக தானம் செய்யலாம். மேலும் அம்மன் கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு சர்க்கரை பொங்கல் தானம் செஞ்சா பணவரவு அதிகரிக்கும். அடுத்தது தனுசு. தனுசு ராசிக்காரங்க தவறாமல் முருக வழிபாடு செய்யணும். குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை அணிவிச்சு பிறகு பக்தர்களுக்கு தானம் செய்யலாம். வாரம் ஒரு முறை செவ்வாய் அல்லது வெள்ளியில துர்க்கை அம்மனுக்கு மலர் தானம் செய்யலாம். மேலும் செவ்வாய்க்கிழமையில சாம்பார் சாதம் தானம் செஞ்சோம்னா வாழ்வு செழிக்கும். மேலும் வயதான பெண்களுக்கு தானம் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது மகரம்.
மகர ராசி ஏழை பெண்களோட திருமணத்துக்கு உங்களால் முடிந்த தானம் கொடுக்கணும். மேலும் வாயில்லா ஜீவன்களுக்கு தீவனம் வாங்கி கொடுக்கலாம். கோவில்களை சீரமைப்பு பணி நடக்கும் போது தானம் செய்தால் வீட்டில் லட்சுமி கடாட்சம் உண்டாகும். அடுத்தது கும்பம். கும்பராசிக்காரங்க குலதெய்வ வழிபாட்டை மறக்காமல் செய்ய வேணும். ஏழைகளுக்கு கதம்ப உணவை அடிக்கடி தானம் தர வேண்டும். இதனால உங்களுக்கு வரும் பணவரவு இரட்டிப்பாகும். மேலும் ஏழை நோயாளிகளுக்கு மருந்து மாத்திரை வாங்கி கொடுத்தால் வளமான வாழ்வு அமையும். அடுத்தது மீனம். மீன ராசிக்காரங்க பௌர்ணமி நாட்களை சிவ தரிசனம் செய்வது நல்லது. ஏழை மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவினால் புண்ணியம் அதிகரிக்கும். மேலும் நல்லெண்ணெய் தீபம் தானம் செய்யலாம். ஐயப்ப பக்தர்களுக்கு உதவினால் கூடுதல் நன்மை உண்டாக ஆரம்பிக்கும். மிக்க நன்றி.